வாங்க செம்பை கண்ணன், வாங்க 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 வாங்க. அன்பான வணக்கங்கள், என்ன அன்பான வணக்கங்கள், வாங்க. இரவு வணக்கம், இரவு வணக்கம். அப்படியே இருங்க, ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, கனெக்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ இருக்கீங்களா? சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? செம்பை கண்ணன் ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. முதல் லைக்கு நீங்கள் தான் நினைக்கிறேன், முதல் கம் நீங்கள் தான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் வந்தேன், வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டு வரும்போது வழியிலே சாப்பிட்டு வந்தேன். ம் சாப்பிட்டேனுங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? உங்கள் ஊர் தெரிஞ்சிக்கலாமா நான்? சாப்பிட்டேன் ப்ரோ. ஓகே, உங்கள் பேர்?
சொல்லாமலே யார் பார்த்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை குளிர்கின்றதே. அது சாப்பிட்டேன் bro. Thank you thank you thank you. Siva Kannan உடனே கூப்பிட்றேன் சுருக்கமாக, இல்லை கண்ணான்னு கூப்பிட்றேன், ஓகேங்களா? தேவாரண்யம். ஆமாம் ஆமாம், ஓம் சக்தி அமுதம்மா அவங்க உங்களுக்கு தெரியும் தெரியும். வருவாங்க நினைக்கிறேன். ஓம் சக்தி அமுதம்மா வருவாங்க. அவங்க கொஞ்சம் காய்ச்சலில் இருக்காங்க, வருவாங்க வருவாங்க. தேவாரண்யம். ம் ஓகே ஓகே ஓகே. என்னுடைய வீடியோஸ் பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? கமெண்ட் போட்டுருக்கீங்களா? ஓகே. காலையில் கூட அமுதம்மா லைவ் போட்டிருந்தாங்க, லைவ் வந்திருந்தேன். கண்ணா சிவா சிவ சிவா ஹரி ஹர ஹரிஹரன் சிவ கண்ணன், சூப்பராக இருக்கு பேர். ம் சிவஹரி சிவகண்ணன், நல்லா அருமையாக இருக்குது பேர். உங்கள் ஐடி சூப்பராக இருக்கு செம்பை கண்ணன். ம் ஏதாச்சும் பாட்டு பாடுவோமா? லிரிக்ஸ் எதுனா போடுறீங்களா? பாட்டு பாடுவோமா? வேலைலாம் எப்படி போகுது? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? விவசாயமா இல்லை ஏதாச்சும் கம்பெனி வேலைக்கு போகிறீங்களா? இல்லை படிக்கிறீங்களா? ம் செவுத்துக்கு சா இந்த செவுத்துல சாஞ்சிட்டு தான் உட்காருவேன். ஏன்னா வேலை பார்க்குறோம்ல, ஒரே ஸ்டடியாக இருக்குமா, குனிஞ்சு நிமிர்ந்து உடம்பு டயர்டாக இருக்கும். யார் வந்திருக்கீங்க? நம்ம குரூப் யார் வந்திருந்தாலும் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க சிவா? விவசாயம் பார்க்குறேன். ரொம்ப சூப்பருங்க. என்ன இப்போ விளைச்சல் என்ன போயிட்டு இருக்கு? இங்கே இருக்கிற கொஞ்சம் காடு பகுதி தானே. சாம்பார் சாதம் சூப்பர். சாம்பார் சாதம். என்ன டல்லா இருக்கீங்க போல இருக்கு சிவா கண்ணன், ரொம்ப டல்லா இருக்கீங்க போல இருக்கு இன்னைக்கு. சுறுசுறுப்பா இருப்பீங்களா? என்ன ஆச்சு டல்லா இருக்கீங்க? ம் அசதியோ? குளிர் ஒரு வேற, குள் பனி வேற, குளிர் வேற. இப்போ குளிர் கொஞ்சம் கம்மியாயிருக்கு.
சிவா, நான் பெங்களூரில் இருக்கேன் தற்சமயம். கத்திரி அப்படியா? சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று போயிட்டே இருக்கும். நானும் தோட்ட வேலைக்கெல்லாம் போயிருக்கேன், அதனால தெரியும் எனக்கு விவசாயம் பற்றி. நானும் இந்த பக்கத்தில் கோலாறு தங்கவயல் தெரியுங்களா? அந்த சைடெல்லாம் தோட்ட வேலைக்கு போயிருக்கேன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசு வைத்து முழு மூச்சாய் அடக்கம் தினம் உழைத்து ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உழைத்தால் பெருகும் அயல் நாட்டில். என்னது மறந்துட்டேன் லிரிக்ஸு. ம். சிவகண்ணன் இருக்கீங்களா? உங்கள் கமெண்டே காணோம், என்னாச்சு? வாசு வரலையா இன்னும்? கௌசிக் சார் வருவார், நண்பண்ணா வருவார், தேன்மொழி வருவாங்க, ராஜீவ் வருவாங்க. கிடைத்தது கிடைக்கட்டும், கிடைத்தது கிடக்கட்டும், கிடைத்தது கிடைக்கட்டும். வாங்க. நான் உங்கள் Bass yenum Bhaskaran. வாசு எங்கே போனா? இன்னைக்கு வாசு வரவே இல்லையே, என்னாச்சு வாசு? சிவா இருக்கீங்களா?
கமெண்ட் காட்டலை. கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு கமெண்ட் காட்டலை. சிவா இருக்கீங்களா? வாசு இருக்கீங்களா? ஹாய், எவ்வளோ நேரம் வேலைக்கு போயிருந்தியா? லேட் ஆயிடுச்சா இன்னைக்கு? ஆ, நம்ம சிவா கண்ணன் வந்தார், நான் கமெண்ட் போட்டார், காணோம். செம்பருத்தி யாரு? சிவா. ஆ, செம்பை கண்ணன், கரெக்டு கரெக்டு. வாசு வந்திருக்காரு, செம்பை கண்ணன் வாசு வந்திருக்காரு. வாங்க செம்பருத்தி, வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க. ம் ஆமாம், ரொம்ப பிஸி. ஆமாம், நீ பிஸி, நான் கூட தான் பிஸி. இருந்தாலும் எப்படி கரெக்ட் டைமுக்கு வரேன். ஆ ஓகேவா? இப்போல்லாம் சரியாக கண்டுக்கவே மாட்டேன்ற என்ன. ஆ என் மேலே எதனா கோவம் இருந்தால் நேரடியாக சண்டை போடு. ஏன் வாசு என்ன யோசிக்கிற? என்ன யோசிக்கிற வாசு? சாப்பிட்டியா? வந்த உடனே கேட்குறேன், சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ ஃபோன் பேசணும் உன்னோட. பேசு, நான் தான் ஃபோன் போட்டால் பேச மாட்டேங்கிறிய, கட் பண்ணுற. நான் சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சப்பாத்தி. சேம் நானும் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். ஓகேவா? நானும் சேம் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன் இன்னைக்கு. நேரம் சப்பாத்தி குருமா இன்னைக்கு. நேற்று நீ குருமா, இன்னைக்கு நான் குருமா. என்ன ஸ்பெஷல் நீங்கள்? நான் தான் சப்பாத்தி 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 மூணு சப்பாத்தி சாப்பிட்டேன்பா, போதும்பா. ஓகேவா? செம்மைக்கண்ணன் இருக்கீங்களா? என்ன சிரிக்கிற? நான் ஃபோன் பண்ணிட்டா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, எடுத்தாலும் ரெண்டு வார்த்தையில் கட் பண்ணுற. என்ன எவ்வளோ கஷ்டமா? ரெண்டு சப்பாத்தி தானா? ஏவா மூணு சப்பாத்தி. இது என்ன இது? இது என்ன இது? இது என்ன இது? இது என்னது? இது என்னது? இது என்னது? ஆ இது என்னது? அப்படியா? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். என்னாச்சு ஏது? என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டல்ல. பேசு, வேண்டான்னு சொன்னனா பேசு. நீ ஃபோன் பண்ணியிருக்கணும்ல. இன்னைக்கு நான் பண்ணல, மத்தியானம் பண்ணல, பிஸியாக இருந்தல்ல. சரி வழக்கமாக பண்ணுற நேரத்துக்கு பண்ணணும்ல, காத்திருப்போம்ல ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லி. ம் பண்ணலைல்ல, பிஸியாக இருக்க. ஆ நானே ஃபோன் போட்டேன். சரி பிஸியாக இருந்தேன், அப்புறம் ஃபோன் போட்டேன். நான் லைவ் போட்டு இருந்தேன், எப்படி அட்டன் பண்ண முடியும்? அதனால தான் நான் கட் பண்ணி டக்குன்னு பார்த்தா இன்றைக்கி என் அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கு. எப்போவுமே மெசேஜ் ஷோ ஆகாது, இன்றைக்கி ஷோ ஆகுது. கால் அட்டன் பண்ணாலே ஷோ ஆகாது மெசேஜ். ஓகேவா? ம் சட்டம் நல்லா இருக்கா? ஓ அப்படியா? தலைக்கு வராமல் பார்த்துக்க. உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுனா. ஆ அப்படியா அப்படியா அப்படியா? இந்த சட்டை மூணு நாளாக தான் போ மூணு நாளாக போட்டு இருக்கேன். இன்னைக்கு கேட்குறேன் சட்டை சூப்பரான்ட்டு. என்ன அதனா இந்த கேமராவுக்கு மாத்திரம் லுக் கொடுக்குது. பார்த்தா லேட்டர், பார்த்தா லேட்டர். ம் நேற்று தேன்மொழி சிஸ்டர் வந்தாங்களாம், அவங்க லைவ் கமெண்ட் போட்டாங்களாம். அவங்க கமெண்டே ஷோ ஆகலை எனக்கு. உங்களுக்கு எதுனா ஷோ ஆச்சா? எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, வந்தாங்களே நம்மளால் பேச முடியலையே அப்படின்ட்டு. என்ன ம் கௌசிக் சார் லைவ் போட்டுருக்காரு. நான் லைவ்ல இவ்வளோ நேரம் இருந்தேன். தான் போச்சு.
அப்படியா? என்ன ஆச்சு? என்ன சொல்றாங்க? ஆ. ஓ, நேற்று அவங்க மொழி, அவங்க தேன்மொழி அவங்க மெசேஜே காட்டலை எனக்கு. வேலை நான் கண்ணு அசந்த நேரம் வந்திருப்பாங்களா என்னன்னு பார்த்தேன். இப்போ அடிக்கடி all top all message top message select பண்ணிகிட்டே தான் இருக்கேன். என்ன, எனக்கு ரொம்ப இப்போ வர வர அப்படி தான் ஆகுது. நம்ம எதனா ஒரு முக்கியமாக வர்றவங்களால லைன் கட்டாக கட் அங்கே ஷோ ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? எதுக்கு கட் பண்ணவா? சரி.